பரமஹம்ச யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. தேக ரீதியான விடுதலை உண்மையான விடுதலை அல்ல. நான் இப்பொழுது தேகத்தை உயிர்ப்பித்தல் பற்றி, தேகத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும் அந்த முன்னேற்றும் மாற்றங்களை மேம்படுத்துவதை பற்றி பேசப் போகிறேன். நான் முதலில் எதை பற்றி கூற வேண்டுமெனில், வீதிகளில் செல்கின்ற நடைப்பிணங்களை பற்றியே. அநேகர் தங்களால் சிந்திக்கவும் பேசவும் கை கால்களை அசைக்கவும் நகர தெருக்களில் சுதந்திரமாக நடக்கவும் முடியும் என்ற காரணத்தால் தாங்கள் சுதந்திரமாக இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சுதந்திரமாக இல்லை. அவர்கள் பேரியற்கையினாலும் தங்களுடைய அடிமன பழக்கங்களினாலும் கட்டுண்டு உறக்கத்தில் நடக்கும் மனிதர்களைப் போல அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். பலவிதமான தேக அடிமைத்தனம் உள்ளது. உதாரணமாக, வியாதி எனும் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை நீங்கள் மீட்பித்துக் கொள்ள முடியவில்லை எனில், அப்பொழுது நீங்கள் சடப்பொருள் எனும் சிறை கம்பிகளுக்கு பின்னால் இன்னும் சிறைப்பட்டிருக்கிறீர்கள். சரியான முறையில் வாழ்தலின் மூலம் வியாதியிலிருந்து உங்களை மீட்பித்துக் கொள்ளுதல் மிக மிக அவசியமாகும். பல வருடங்களாக செய்த ஆழ்ந்த ஆய்வுக்கு பிறகு பிரபஞ்ச மகாசக்தியை ரத்தன சுருக்கமாக தொடர்பு கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை எவ்வாறு வெளிப்படுத்துவது என கண்டேன். நாம் உணவின் மதிப்புகள் பற்றியும் கூட புரிந்து கொள்ள வேண்டும். இறைச்சி உங்களுடைய உடலுக்கு கேடு விளைவிக்கும். ஆனால் அது போலவேதான் வைட்டமின் சத்துக்கள் அளிக்கப்பட்டு முறைப்படி சமைக்கப்படாத காய்கறி உணவும் தவறாக உண்ணுதல் எனும் மோசமான பழக்கங்களிலிருந்து உங்களுடைய மனதை மீட்பித்துக் கொள்ளுதல். தேக வலிமையை இணக்கமாக விருத்தி செய்து கொள்வதற்கு வைட்டமின்கள் உடலுக்கு முற்றிலும் அவசியம். வைட்டமின்கள் உணவினுடைய முக்கிய அம்சங்களாகும். உடலுக்கு உயிராற்றல் ஊட்டப்படுவதற்காக வைட்டமின்கள் உடலில் தேவைக்கேற்றபடி மாற்றி அமைக்கப்படுகின்றன. அவை ரசாயன பொருட்களாகிய வெடிமருந்தை செயல்படுத்த வைக்கும் தீப்பொருள்கள் ஆகும். ரசாயனங்களால் பதப்படுத்தப்படாத அத்திப்பழங்களும் உலர் திராட்சை பழங்களும் இயற்கை தரும் இனிப்பு வகைகள். சாதாரண அத்திப்பழங்களும் உலர் திராட்சைகளும் பதனம் செய்யப்பட்டவை. அவை கெடாமல் இருக்கும்படி பதப்படுத்தப்படுகின்றன. ஆனால் அவை உயிர்ப்பை பெற்றிருக்கவில்லை. நீங்கள் இந்த அத்திப்பழங்களையும் உலர்ந்த திராட்சைகளையும் உங்களுடைய உயிலில் எழுதி எதிர்கால சந்ததியினருக்கு மரபுரிமையாக விட்டு செல்ல முடியும். சூரிய வெளிச்சத்தில் உலர்த்தப்பட்ட அத்திப்பழங்கள் மூன்று மாதங்களுக்கு மட்டுமே நீடித்திருக்கும். பதனிடப்பட்ட வகைகளில் அவற்றினூடே செல்லும் கந்தக புகை எல்லா வைட்டமின்களையும் அழித்து விடுகிறது. சக்தி மிகுந்த பகுதியை அழிப்பதன் மூலமாக பொருட்களை பதனம் செய்வது அதிக மோசமானது அல்லவா?
நீங்கள் அடிப்படை விதிமுறைகளை நினைவில் கொண்டால் தவறான சமையல் அல்லது சேமித்தலால் இயல்பான தன்மையை இழக்காத ஏராளமான புத்தம் புதிய காய்கறிகள், பழங்கள், பருப்புகள், கொட்டை பருப்புகள், முழு தானியங்கள், பால் தொடர்பான சில பொருட்கள் போன்றவற்றை பயன்படுத்துதல் நீங்கள் இயற்கையின் மீதான எந்த அத்துமீறல்களையும் செய்ய மாட்டீர்கள். பல வருடங்களாக நடத்திய சோதனைக்கு பிறகுதான் இவை அனைத்தினுடைய பயன்பாட்டு திறனை நான் கண்டேன். இந்த தகவலை நான் எங்கும் பரப்புவேன். இயற்கை அவளுடைய ஆரோக்கிய விதிமுறைகளுக்கு எதிரான உங்களுடைய வருடக்கணக்கான அத்துமீறல்களுக்கான காரணங்களை செவிமடுக்க மாட்டாள். நீங்கள் விவேகமாக உண்டால் பின்னர் சில விதிமுறைகளை எப்பொழுதாவது மீறுகின்ற பழக்கம் உடையவராக இருந்தாலும் அது உங்களை மிகவும் அதிகமாக பாதிக்காது. நான் இது போன்று ஆரோக்கியமாக ஒருபோதும் உணர்ந்ததில்லை. என்னுடைய இள வயதில் சில சமயங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் இப்பொழுது நான் மிகவும் தேக வலிமையுடன் இருக்கிறேன். அதற்கு நிச்சயமாக உணவு மட்டுமல்லாமல் தியானமும் உதவுகின்றது. ஓம். தொடரும்.